மலேசிய நாட்டின் இலங்கை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற அறுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் கல்மனி மாநகர சபை முன்னாள் பிரதிமுதல்வர் ரஹமத் மன்சூர் பங்கேற்பு மலேசிய நாட்டின் எட்டாவது சுதந்திர தின விழா சினிமன் லைஃப் ஹோட்டல் லுமினா மண்டபத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது இவ்விழாவில் இலங்கை காணும் மலேசிய தூதுவர் மானுமிகு பேட்லே இசாம் மற்றும் அவரது துணைவியார் சஹீனா முகமது யூசுப் அவர்களின் விசேட அழைப்பின் பேரில் மாநகர சபை முன்னாள் பிரதிமுதல்வரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பொருளாளருமான ரஹ்மத் மன்சூர் பங்கேற்றார் மேலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ ரஹூப் ஹக்கீம் விசேட அதிதியாக கலந்து கொண்டதோடு பல்வேறு நாடுகளின் தூதுவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கியஸ்தர்களும் கலந்து விழாவை சிறப்பித்தனர் இந்த நிகழ்வு இலங்கை மலேசியா இருநாட்டு நட்புறவை வலுப்படுத்தும் ஒரு நிகழ்வாக அமைந்தமை குறிப்பிடத்தக்கது